புயல் மழை பாருங்க எப்படி அடிச்சிட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மிச்சி வந்துட்டு நிறைய மூலிகை தலையெல்லாம் கொடுக்குறேன் வாசாமி அப்படின்னு சொல்லிச்சுங்க. எங்கள் அம்மிச்சி வீட்டுக்கு வந்துட்டு இப்போ போக போகிறோம். அப்படியே எங்கள் அம்மிச்சி வீடு எந்த இடத்துல இருக்குதுன்னு பாருங்க. அந்த மலையடி வாரத்துக்கே போகணும். அங்கே போனோம்னா தான் அம்மிச்சியோட வீடு. அப்படி போகலாம் வாங்க. இந்த எங்கள் அம்மிச்சி வீடு பாருங்க, ரொம்ப மலையடி வாரத்துலேயே இருக்கிறாங்க. அம்மிச்சி வேறு காணும். இந்த வீடு பக்கத்துலேயே வந்துட்டு சிவன் கோயில் வச்சுருக்காங்க பாருங்க. எங்கள் அம்மிச்சி அங்கே தான் நின்றுட்டு இருக்குது. அம்மிச்சி டான்ஸா உடங்கக்கம்மாக்கா. ஏ என்ன அம்மிச்சி பண்ணுறேன்?
அப்படியே வீடு எடுத்து போட்டுரு.
ஆடு
இரு நல்லா ஆடுறேன் வலையை பிடிச்சிட்டு.
ஆ ஆடு.
இது வந்து எங்கள் விவசாயத்துக்கு உசந்ததுங்க. நாங்கள் வந்து என்ன ஒரு பார்ச பக்கத்தால் இருக்கிறோம்.
ஆ ஆ
ரொம்ப வந்துங்க பன்னி தொந்தரவு, மான் தொந்தரவு.
ஆ பன்னி தொந்தரவு. ஆ ஆ
நாங்கள் என்ன பண்ண முடியும்? இப்படியெல்லாம் நாங்கள் விவசாயிக்காரர் ரொம்ப சீரழியுறோங்க.
அதுக்கு என்ன தான் பண்ண முடியும்? நம்ம கவர்மெண்ட் பென்சிங்கே போட்டு கொடுக்க போகுது, நம்மளே போட்டுக்க வேண்டியதான்.
கவர்மெண்ட் பென்சிங் போடாட்டி பரவாயில்லைங்க, ஒரு பாதுகாப்பு இல்லை.
ஆ ம்
இந்த வலை வாங்கி கட்டுறக்கு இது வந்து ஒரு ஐயாயிரத்துக்கு மேலே ஆகுது.
ம்
ஒரு விவசாயிக்காரரும் ஒரு பத்தாயிரத்துக்கு விலை வைக்கிறக்குள்ளையாவே இவ்வளவு சிக்கலாக இருக்குது.
ம்
இது எங்களுக்கு எப்படியாவது ஒரு இதெல்லாம் ஒரு நல்லது பண்ணி கொடுங்க.
ஒன்றும் பண்ண மாட்டாங்க அம்மா. தண்ணி கம்முன்னு வீடு இல்லாத வரைக்கும் வீட்டு இடம் கொடுக்க மாட்டேங்கிற கவர்மெண்ட்ல. நம்மளுக்கு இன்னும் இந்த ஃபாரஸ்ட்லேருந்து பண்ணி வராம பண்ண முடியுது அம்மத்தா. பண்ணி கிண்ணி உனக்கு குத்துச்சுன்னா அஞ்சு லட்சம் கொடுப்பாங்க, வாங்கி செட்டில் ஆயிக்கும்.
ஆ ஆ
செட்டில் நீ
பன்னி பன்னிக்கு அடிச்சு போடுச்சுன்னா பன்னிக்கு பாதுகாப்பு பாதுகாத்து வைக்கிறாங்க. மனுஷர் போனால் போயிச்சாதாம்மா.
ஆ மனுஷன் போனால் போயிச்சு அம்மத்தா, அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ பன்னிக்கு தான் பாதுகாப்பு வேணும்.
ஆ ஆ சுடும்புடி ஆர்டர் கொடுக்குறேனாங்க, அது எங்கே கொடுக்குறாங்க?
ம்
போ கொடுக்க மாட்டேன்.
அது எங்கே கொடுப்பாங்க? இப்படி நாங்கள் வலையை பிடிச்சி இப்படி நின்றுக்க வேண்டியது.
நின்றுட்டு ஆடம்தா.
ஆ இப்படியே நான் வலையை பிடிச்சிட்டு நின்றுட்டு இப்படி ஆட வேண்டியது இந்த மழை தோழியிலே.
எங்க ஆடு?